அனைவருக்கும் வணக்கம். நாம் எப்படி நீர் மருத்துவத்தின் மூலமாக மூல நோயை குணமாக்குவது? மூல நோயில் பல பிரிவு இருக்குது. மூல நோயின்னு உங்களுக்கு உணவு பாதையில் ஏற்படுகின்ற குடல் அடைப்பு தான். அப்போ மலச்சிக்கல் வருகின்ற உணவைத்தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இப்போ பிறவிலிருந்து ஏற்பட்ட கோர்பா கோளாறு, அதை நாம் எப்படி சரி செய்கிறது? ரொம்ப எளிமையாக குணமாக்கலாம். மருந்தினாலோ அறுவை சிகிச்சைனாலோ குணமாக்க முடியாது, முழுமையாக குணமாக்க முடியாது. அது பொருள் செலவு, மன உளைச்சல் ஏற்படும். நிரந்தரமாக குணமாக்கணும்னா உடம்பை வந்து தாவரத்தை மாறி, தாவரம் எப்படி வெளியிருந்து ஆற்றல் எடுத்துக்கிற மாதிரி அந்த ஆற்றலுக்கு உடம்பை மாற்றணும். அந்த பாடத்தை படிச்சிங்கன்னா தான் நிரந்தர தீர்வு காண முடியும். உடனடியே தீர்வுங்கிறது சாத்தியம் இல்லை. ஆனால் அது பொறுமையை நிதான் அந்த வேகத்தை குறைக்கலாம், உபாதைகள் வேகத்தை குறைக்கலாம், உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கலாம், உடனடியாக உடம்பை வந்து தூண்டி விடலாம், வெளியிருந்து ஆற்றலை இழுக்கிற மாதிரி தூண்டி விடலாம். அதுக்கான எளிய உணவு பயிற்சி இருக்குது நமக்கு. அதை வச்சு கொண்டு தான் நீங்கள் இந்த மூல நோயினுடைய பல்வேறு பிரிவுகள் இருக்குது. மூல நோயில் பல்வேறு பிரிவு இருக்குது. குறிப்பாக ஒட்டுக்குடலும் சேர்ந்து கெட்டு போச்சுன்னா மரணம் உறுதி. ஒட்டுக்குடல் வந்து விலங்குகளுக்கு இருக்குது, நமக்கு இருக்குது. விலங்குகளுக்கு ஒட்டுக்குடல் வேலை செய்யுது, நமக்கு வேலை செய்கிறதில்லை. ஆனால் அதையும் நம்ம உணவு பழக்கத்தின் காரணமாக அப்பெண்டிக்ஸை கெடுத்துடுறோம் முட்டாள்தனமாக. அது உணவு பழக்கத்தின் காரணமாக தான். உணவு பழக்கத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் தொடர்பில்லை. அப்போ இயற்கை ஆற்றல், அதுதான் பரிணாம வளர்ச்சி என்ன பண்ணுதுன்னா, தாவரத்தை போல மனிதனும் இயங்க வேண்டும். ஆற்றலை வந்து உணவின் வழியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஆற்றலை வெளியிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரிய ஆற்றல் மாதிரி, சூரிய மின்சாரம் மாதிரி தான். இது நமக்கு பல ஆண்டுக்கு அப்புறம் தான் புரியுது. அதனால வேறு வழி இல்லை. அனைவரும் தத்துவத்தை படியுங்க. அதனால் எளிமையான முறையில் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. மூ இது நான் மூணு வகையான கட்டண முறை இருக்குது. புத்தகத்துக்கான கட்டண முறை, ஆலோசனைக்கான கட்டண முறை, செய்முறைக்கான கட்டண முறை. புத்தக கட்டண முறை கூரியர் செலவு, ஆலோசனை கட்டண முறைங்கிறது அதுக்கு ஒரு கட்டணம் இருக்குது, செய்முறைக்கான கட்டண முறை. முதல்ல எளிமையாக குணமாக்கறதுக்கு முயற்சி பண்ணணும், அப்புறம் அறுவை சிகிச்சை மூலமாக குணமாக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படிலாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி தான் நிரந்தரமாக குணமாக்க முடியுமா அந்த கேள்வி. அப்போ நிரந்தரமாக குணைய குணமாக்க முடியும்னா பணத்தை செலவு பண்ணி குணமாக்க முடியாது. உங்கள் பழக்க வழக்கத்தை மாற்றி அமைச்சோம்னா குணமாக்க முடியும். அப்படின்னா இயற்கை அப்பொழுதுதான் இந்த இயற்கை அப்பொழுதுதான் அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கும். நீங்கள் உணவு பழக்கத்தை மாற்ற மாற்றேன், நான் இப்படியே தான் இருப்பேன், எங்கள் எங்கள் குடும்ப பழக்கம், எங்களோட தாத்தா பழக்கம், எங்கள் முப்பாட்டனுடைய பழக்கம், எங்களுக்கு ஆயிரம் ஆண்டு இப்படி தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது.
ஆக பழக்கத்தை எதிர்க்க துணியணும். நீங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கு தான், மற்றவங்க உணவு பழக்கத்தை மாற்றணும் அவசியம் இல்லை. நீங்கள் பழக்கத்தை எதிர்க்க துணிய வேணும். அப்படின்னா ஆற்றலை எடுத்ததுக்கு அப்புறம் தான் துணியணும். இந்த உடம்பே வந்து ஆற்றலை இயங்கக்கூடியது தான். அதனால தான் ம மரணம் மனிதனுக்கு செயற்கையான மரணம் இல்லை, இயற்கையான மரணம் இருக்கிறது என்று நாம் சொல்கிறோம். இப்போ நான் அதுக்கு வழி சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நீரை வந்து ஒரு நாளைக்கு நீர்னு சொல்ல மாதிரி எதுவுமே தேவையில்லை. நீர் தூய்மையான நீர், ஆற்று நீர், அது போதுமானது. ஆற்று நீர் இல்லைன்னா கவலைப்பட தேவையில்லை. மின்சாரத்தை வச்சு சுத்தப்படுத்துகிறாங்க. ஆர்ஓ வாட்டருங்கிறது மின்சாரத்தின் மூலமாக தூய தண்ணீராக கொடுத்துட்றாங்க. நம்பலாம். தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு அந்த தூய நீரை நம்பலாம், அது போதும். நம்ம கழிவுகளை வெளியெடுக்கிறதுக்கும் பசிதாகத்தை தள்ளி போடுவதற்கும் ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம ஆர்ஓ வாட்டர் போதுமானது. அது மழை நீர் மாதிரி இருக்கும். நான் நானும் ஆர்ஓ வாட்டர் தான் குடிச்சிட்டு இருக்கிறேன். ஆர்ஓ வாட்டர் தான் நான் பயன்படுத்துகிறேன். ஆற்று நீர் பயன்படுத்துவேன் அல்லது ஆர்ஓ வாட்டர் பயன்படுத்துவேன். நகராட்சி கொடுக்குற தண்ணீரையும் பயன்படுத்துவேன். சில இடத்துல ஆர்ஓ வாட்டர் கிடைக்கும், அதை நான் பயன்படுத்திக்கிறேன். எங்கே போனாலும் ஆர்ஓ வாட்டர் எடுத்துகிட்டு போயிடுறேன், செலவே செய்கிறதில்லை. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஆர்ஓ வாட்டர் கிருமிகள் இல்லாததான் ஆர்ஓ வாட்டர், அது போதும் நமக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம உடம்பு கிருமிகளால் கிட்டு கிடக்குது. ஆக ஆர்ஓ வாட்டர்னு ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டர் தேவைப்படுது. அதை ஐம்பதாக பிரிச்சுக்கணும். அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு மணி நேரத்துக்கு இருக்க தண்ணீர் வந்து நூறு எம்எல் குடிச்சிக்கணும், அவ்வளோதான். அது எப்போயுமே தண்ணீர் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அப்புறம் ரெண்டு வேளை உணவு, பதினோரு மணிக்கு ஒரு உணவு, சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு உணவு, அஞ்சரை ஆறு அதுக்குள்ளே அதுக்குள்ளே சாப்பிட்டுக்கணும். இந்த பீட்ரூட் இருக்கு இல்லைங்க, பீட்ரூட்டு அவல் போட்ட கஞ்சி, நல்லா நெய் போட்டு அவல் போட்டு உப்பு காரம் கம்மியாக போட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுக்கணும் ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு. அதே மாதிரி சாயங்காலம் அஞ்சு டு ஆறுக்குள்ளே பீட்ரூட் கஞ்சி நல்லா சுவையாக பீட்ரூட் நிறையா ஒரு அரை கிலோ பீட்ரூட் இருக்கணும். வெங்காயம் வெங்காயம் தக்காளி போட்டு தாளிச்சுக்கணும். கொஞ்சோண்டு அவல் போட்டுக்கணும். பீட்ரூட் அவல் கஞ்சி ரொம்ப அருமையாக இருக்கும், நோன்பு கஞ்சி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு பத்து நாள் செய்யணும். அப்போ பத்து நாளுங்கிறப்போ ரெண்டே வேளை தான். பதினோரு மணிக்கு ஒரு தடவை அது முன்ன பின்ன இருக்கலாம், சாயங்காலம் ஒரு தடவை அது முன்ன பின்ன இருக்கலாம், பீட்ரூட் கஞ்சி அது முன்ன பின்ன இருக்கலாம், தண்ணீர் வந்து முன்ன பின்ன இருக்கலாம். இது ஒரு பத்து நாள் செஞ்சிங்கனாவே நீங்கள் ஒரு முப்பது லிட்டர் தண்ணி குடித்த மாதிரி இருக்கும். அப்போ ரத்தம் சுத்தமாகி கிருமிகள்லாம் தொண்ணூறு விழுக்காடு வெளியே போயிடும். இந்த பீட்ரூட் கஞ்சி சாப்பிட்றதுனால கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து நாளுக்கு ஒரு இருபது இடம் மலம் கழிஞ்சிருவீங்க. மலம் சகப்பு சேப்பாக கழிக்கணும். அதற்கப்புறம் ஒரு நடுநிலை பெற்றமாக அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம். அதனால் பயப்பட தேவையில்லை. புற்றுநோய், மல புற்றுநோய், அப்புறம் மூல புற்றுநோய், குடல் புற்றுநோய், இதுக்கெல்லாம் காரணம். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இது மூன்று வகையாக பிரிச்சிருக்கிறோம். முதல்ல புத்தகத்தை வாங்கி படிங்க, அப்புறம் ஆலோசனை பெற்றுக்குங்க, அப்புறம் செய்முறைக்கு வாங்க. செய்முறைக்கு பல மடங்கு கட்டணம் உண்டு, ஆலோசனைக்கு குறைவான கட்டணம், புத்தகத்துக்கு மிக குறைவான கட்டணம். நன்றி, வணக்கம்.